நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி வந்து வென்யூ மாற்றிட்டோம். உள்ள கிச்சனுக்குள்ளார நிற்கவே முடியல, அவ்வளோ வேர்க்குது. ஸோ சமையல்லாம் முடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு முடிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஷூட்டிங்காக வந்துட்டேன் இந்த பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு க்ரீனரி இருக்கும். எல்லாம் வந்து வெத்தலை கொடி, அது எல்லாமே இப்படி படர்ந்து பறந்து ஃபுல்லாக வெறும் வெத்தலை. அந்த பக்கமும் வெத்தலை, இது மேலேயும் வெத்தலை, இந்த பக்கம் அந்த செடி வச்சிருந்தோம், அந்த அந்த இது ஃபேர்ன் மேலேயும் இப்படி ஃபுல்லாக இதுவாக இருக்குது, செடி வந்துருக்குது. இந்த பக்கம் வாழை மரம், கருவேப்பிலை கன்று இதெல்லாம் இருக்குது. பட் இது இந்த க்ரீனரி நல்லா இருக்குங்கிறதுனால வெளியில் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் காத்தாட நின்று பண்ணால் கொஞ்சம் நல்லாவாது இருக்கும், ஃப்ரெஷ்ஷாவது இருக்கும் அப்படின்னு. சாதாரணமாக கிராமப்புற வழக்கில் சொல்லுவாங்க, மானாவாரியாக விளைஞ்சு கிடக்குதுன்னு. அந்த மாதிரி மானாவாரியாக வெத்தலை விற்றுருக்கு. அது யார் வேணால் பறிச்சுட்டு போங்கன்னா பறிக்கிறதுக்கு தான் ஆள் கிடையாது. ஸோ வேணுங்கிற போது நம்ம ரெண்டு ரெண்டு பறித்து சாப்பிட்டுக்கலாமே அப்படிங்கிறதுனால அப்பப்போ கிள்ளிக்கிறோம். ஓகே, கம்மிங் டு the இது. இன்றைக்கி வந்து பூண்டு குழம்புங்க. பூண்டு குழம்பு வந்து நிறைய விதம் பண்ணியிருக்கோம். அதில் இதுவும் ஒரு விதம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூண்டு குழம்புக்கு. இதுக்கு நான் ஒரு மண் சட்டியில் நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். யூஸ்வலாக குழம்புக்கு வந்து எண்ணெய் நிறைய வேணும். இதில் வந்து இந்த குழம்பு பொறுத்த மட்டும் நீங்கள் மண் சட்டியில் பண்ணாலும் சரி, வேறு பாத்திரத்தில் பண்ணாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம். ராத்திரியில் இந்த வெயில் நேரத்தில் நல்ல ஒரு மோர் சாதமோ இல்லை பழைய தண்ணி ஊற்றின சாதமோ தொட்டுக்க ஏதாவது ஒரு குழம்போ ஊறுகாய் இருந்தால் நல்லா இருக்குங்கிற நேரத்தில் இந்த குழம்பு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த குழம்பு வச்சதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நைட்டு ஒரு தடவை சூடு பண்ணி வச்சுக்கணும். காலையில் எழுந்து ஒரு தடவை சூடு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மண் சட்டியிலங்கிறதுனால இறுகிக்கிட்டே இருக்கும். அதனால கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் ஊற்றி சூடு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தளதளப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இது ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மாதிரி சூடு பண்ணி வச்சு நல்லா சாப்பிடலாம். நாள் ஆக ஆக இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதில் முதல்ல கடுகு, அதோட கொஞ்சம் உளுந்து, ரெண்டே ரெண்டு சீரகம். நான் வெந்தயம் சேர்க்கல, ஏன்னா பொடியில் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த கடுகு, உளுந்து, சீரகம் இது மட்டும் போட்டிருக்கேன். லேசாக இளம் வறுப்பாக வறுபடும் போதே ஒரு பதினஞ்சு இருபது பல்லு பூண்டு. இதுக்கு பூண்டு வேண்டாம்னு நினைப்பேன், இது பூண்டு குழம்பு தான், பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறேன், வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். ஒரு இருபது இருபத்தஞ்சு வெங்காயம், கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கிடணும். இந்த வதங்கும் போது தான் உங்களுக்கு அந்த வாசனை நல்லா இருக்கும். அதனால வதங்கிடணும் நல்லா. அதே மாதிரி இந்த பக்கம் வதக்கிக்கிட்டே இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு மூணு பெரிய பெரிய தக்காளியை மூணு தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு பொடி இந்த பக்கம் பண்ண போகிறேன். இது வதங்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொடிக்கு ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. கிட்டத்தட்ட அஞ்சரை பொட்டியில் இருக்கிற அத்தனையும் இதில் சேர்த்துருக்கோம். கடலை பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பும் கொஞ்சம் பச்சரிசி தான் எக்ஸ்ட்ரா. இப்போ இதை ஒரு பாத்திரம் போட்டுட்டு இதில் நல்லா வறுத்துடணும். இதுக்கு நீங்கள் தேங்காய்லாம் ஊற்ற வேண்டாம். தேங்காய் ஊற்றாம இந்த பொடியே ஒரு திக்கனிங் ஏஜென்ட் தான். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை வறுபட்டுருச்சு பாருங்க, கடுகும் பொரியுது பாருங்க. இந்த ஒரு ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துடணும். அந்த துவரம் பருப்பும் செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு பிளேட்ல ஆற வச்சு வச்சிருக்கேன். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கு அப்புறமா நுணுக்கிட்டு வந்துடலாம். அதுக்குள்ள இந்த குழம்பு வேலையை முடிச்சிடலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இந்த இப்போதான் நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றி அப்புறமா ஊற்றிக்கணும். இதில் ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது ரெண்டும் தீய கொஞ்சம் குறைச்சி வச்சிடுறேன். ஏன்னா அது ரொம்ப வத்திரக்கூடாது, வத்தாமல் வதங்கணும், பச்சை வாசனை போகணும். அப்புறமா நம்ம புளியை ஊற்றிட்டு ஒரு கொதி, புளியை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம், கொஞ்ச நேரம் தான். இப்போ இதுக்கு தகுந்த உப்பை இதில் போட்டுடலாம். அப்போதான் அந்த குழம்போட ஃப்ளேவர் நமக்கு நல்லா தெரியும். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளார இந்த பொடியும் நுணுக்கிடலாம், புளியும் கரைச்சிடலாம். இப்போ இது ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்க. அந்த எண்ணெய் லேசாக கசிஞ்சு வெளியில் தெரியுதுல்ல, பச்சை வாசனையும் ஓரளவு போயிருக்கு. இப்போ புளியை ஊற்றிடலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துக்கணும். அதாவது ஓரளவு மீடியம் சைஸ், ரொம்ப சின்னதும் வேணாம், ரொம்ப பெரிய எலுமிச்சம்பழம் வேணாம், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம். அதை எடுத்து நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் வடிகட்டி ஊற்றிருக்கேன். இப்போ இப்போ இது இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, மொத்தம் ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்ச உடனே இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு. பொடியும் போட்டுடலாம். காமிங்க பொடியை. ம் ரெடியாக இருக்குது பாருங்க. இந்த பொடி ஒரு அலாதி ஃப்ளேவர் கொடுக்குங்க அந்த குழம்புக்கு, நல்லா இருக்கும். இது மூடி வைக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்ச உடனே, அது ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் பொடியும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ இது கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இந்த பொடியை போட்டுடலாம். பொடியை போட்டு உடனே கிளறிடுங்க. என்னன்னா இதில் உளுந்து இது எல்லாமே இருக்கிறதுனால டக்குன்னு கடி தட்டிக்கும்.
இது போட்டோன்னே இந்த குழம்போட வாசனை ரொம்ப வித்தியாசப்படும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தா தெரியும், மேலே எண்ணெய் லேசாக கசிஞ்சு வருது பாருங்க. நான் ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்க விட்டுருக்கேன். புளியை ஊற்றி நான் ரொம்ப கொதிக்க விடல, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் இந்த மண் சட்டியோட தன்மை திரும்ப அந்த சூடு தணிஞ்சு தண்ணீரை வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கத்தான் கொதிக்கும். அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மண் சட்டியோட இன்னொரு விஷயம் நான் அதான் சொன்னேன், நே நாள் ஆக ஆக குழம்பு இழுக்கும், அந்த சட்டி கொஞ்சம் ஈரத்தை இழுக்கும், தண்ணி இழுக்கும். அதனால நம்ம வந்து குழம்பு சூடு பண்ணி சூடு பண்ணி வைக்கும் போது திரும்ப எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு தடவை சூடு பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாவே இருக்கும். பாதுகாப்பாக வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதுவே வேணாம். நைட்டில் வந்து தொட்டுக்கிறதுக்கு, காலையில் இட்லிக்கு தொட்டுக்க, மத்தியானம் சாதத்துக்கு எதுவுமே பண்ண முடியல, இந்த வெயிலுக்கு போர் அடிக்குது. ஆனால் வெயிலுக்கு வந்து காரக்குழம்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாஸ்தவம் தாங்க, காரக்குழம்பு தான். பட் ஆனால் வெயில் நேரத்தில் நமக்கு வந்து நின்று சமைக்க முடியாத போது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பருப்பு தொகையில் அப்பளம் போது இல்லைன்னா ஒரு கறியை பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக போதும். அதே மாதிரி நைட்டில் வந்து தண்ணி சாதத்துக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நான் வெளியில பண்றதுனால இந்த மைக் போட்டிருந்தாலும் வெளி டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் கிடைக்க தெரியும், அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்கோங்க. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.